இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
தாயாம் திரு அவை கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாட நம்மையே தயார் செய்ய அழைக்கிறது. இன்றைய வாசகங்கள் நமக்கு உணர்த்துகின்ற உண்மை என்னவென்றால், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்து அமைதி, மகிழ்ச்சி, சமாதானம் இவைகளை கொடுக்கின்ற இறைவனாக இருப்பார் என்பதை முதல் வாசகத்திலே எசாயா இறைவாக்கினர் தெளிவுபடுத்துகின்றார். இரண்டாம் வாசகத்தில் நாம் பார்க்கிறோம், கிறிஸ்து நம்மில் பிறப்பதற்கு நம்மையே நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும் என்று விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு தனது பணியின் மூலமாக இந்த உலகத்தில் வந்துவிட்டார் என்பதை விளக்குகின்றார். ஆண்டவரின் அருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், கிறிஸ்துமஸ் பெருவிழாவை நெருங்கிக் கொண்டிருக்கிற நாம், ஆண்டவரின் மதிப்பீடுகளை நம்முடைய மதிப்பீடுகளாக மாற்றிக்கொண்டு கிறிஸ்துவின் தூதர்களாக நற்செய்தியை பரப்புகிற நபர்களாக வாழக்கூடிய அருளை தர வேண்டும் என்று ஜெபிப்போம். இறைவா, உம்முடைய பிறப்பிற்காகவும் நீர் கொடுக்கின்ற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் தெல்லம் தெளிவாக பார்க்கிறோம், கடவுளே வந்து உங்களை விடுவிப்பார் என்று எசாயா இறைவாக்கினர் கூறுகின்றார். பாலை நிலமும் பால்வெளியும் அகமகிழும் என்றும், எவ்வாறு பாலை நிலத்தில் பல நல்ல நிகழ்வுகள் நிகழும் என்றும், தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள் என்று அழைப்பு விடுக்கின்றார் எசாயா இறைவாக்கினர். இயேசு எவ்வாறு தனது வாழ்க்கையின் மூலமாக மக்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்பதை எசாயா இறைவாக்கினர் தெளிவுபடுத்துகின்றார். இயேசு இந்த உலகத்தில் பிறந்து மக்களுக்கு மறுவாழ்வையும் சுகத்தையும் ஆசிரையும் கொடுத்தார். அந்த ஆசிரை நாமும் உணர்ந்து நல்வாழ்க்கை வாழ்வோம். இரண்டாம் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம், உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துங்கள், ஏனெனில் ஆண்டவரின் வருகை நெருங்கி வந்துவிட்டது என்று கூறுகிறது.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பிற்காக நம்மையே தயார் செய்ய அழைக்கிறது இரண்டாம் வாசகம். நல்ல செயல்களை செய்து மனம் மாற்றம் பெற்று தயாராவோம். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உடல் சுகத்தை கொடுப்பார் என்பதை விளக்குகிறது. எனவே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.